أشهد أن لا إله إلا الله.
அஞ்சாவது விஷயம் அல் ஹஜ். வலில்லாஹி அலன் நாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. உங்களுக்கு யாருக்கு வாழ்க்கை வசதி இருக்குதோ இல்லாட்டி சக்தி இருக்குதோ, நீங்கள் அல்லாஹ்வுக்காக அவனது வீட்டுக்கு போய்த்து ஹஜ் செய்யுங்க, உம்ரா செய்யுங்க. அல்லாஹ் தஆலா அடுத்த குர்ஆன் வசனத்தை சொல்றான், வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ். ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுங்க. இப்போ ஹஜ் செய்கிறதால எப்படி சொர்க்கம் போக முடியும்? ஏன் நாங்கள் ஹஜ்ஜை போன்று சும்மா கேட்டா அப்படிதானே? இப்போ ஏனையான நன்மையான விஷயங்கள் செய்யலாம். ஏன் நோம்பு பிடிச்சி நிப்பாட்டில தானே, தொழுகையோட நிப்பாட்டில தானே. ஹஜ் செய்கிறது ஓகே, சல்லி உள்ளாக்கள் போகிறாங்க, உம்ரா செய்கிறாங்க, அதால் எப்படி நன்மை கிடைக்கும்? இப்போ நார்மலாக நாங்கள் யோசிச்சு பார்ப்போம். நாங்கள் எத்தனை ட்ரிப் போனாலும் எங்கே போய்த்து வந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து சேர்ற சந்தோஷம் ஒன்று இருக்குது. அது எல்லா இடத்துலையும் கிடைக்காது. நாங்கள் போகிற எல்லா இடத்துலையும் டென்ட்டை போட்டு மிச்ச நாளைக்கு இருக்கல, அந்த வீட்டுக்குள்ளே வார சந்தோஷம் அந்த மாளிகைக்கு போனால் கிடைக்கும், காபத்துல்லா போனால் கிடைக்கும். அதை அல்லாஹ் அப்படித்தான் வச்சுக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் தாலாட அந்த வீட்டை பார்க்குற ஆசை இருக்குதே, அது நன்மை செய்கிற உள்ளத்திட நன்மை செய்கிற ஹார்ட்ற ஒரு sign, one of the signs of pure heart. என்ன சொன்னால், நாங்கள் எத்தனையோ இடங்களுக்கு போய்த்திப்போம், யூரோப் இல்லாட்டி வெஸ்டர்ன் வேர்ல்ட், அங்கால மற்ற மற்ற இடங்கள், ஸ்ரீலங்கா நார்மலாக ஒரு ஷெங்கன் வீசா ஒன்று போடுறதுக்கு சில இடங்களுக்கு நாங்கள் போவோம். சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, அசர்பைஜான், இப்போ புதிய டெஸ்டினேஷன். இதுக்கெல்லாம் எங்களுக்கு போக ஆசை வருது. அல்லாஹ் தாலாவுடைய மாளிகையை பார்க்க ஆசை வரலன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா எங்களை நன்மை செய்கிற உள்ளமாக எங்களோட உள்ளத்தை வச்சு கொள்ளலை. ஸோ அப்படியான ஆசை வரணும். அதுதான் உண்மையிலே நல்ல ஒரு உள்ளத்தில் அடையாளம். அதே மாதிரி நாங்கள் எத்தனை விஷயங்கள் லைஃப்பில் படித்தாலும் சில விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்குள்ள தான் அதில் உண்மையான விஷயங்கள் விளங்கும். தவாஃபை காபாவோட சேர்த்து சுற்றினா பெரிய அளவு டயர்ட் ஆகாது. இப்போ மூணு இடத்துல சுற்றி கட்டி வச்சுக்காங்க, அதால் சுற்றி நாங்கள் ஓடக்கொள்ள ஏசி போட்டு ஓடக்குள்ளே ஒரு டயர்ட்னஸ் ஒன்று வருது. அன்றைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஒய்ஃப் ஓடக்கொள்ள எப்படி வெயில், எப்படி தடமாத்தம், அது எப்போ விளங்கும்? நாங்கள் டயர்டாக இருக்கக்குள்ள ஃபீல் பண்ணாது. அது ஒரு புக்கு பார்க்குறதால எங்களுக்கு கிடைக்காது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது. அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகங்கள், அவரோட வைஃப் செய்த சாக்ரிஃபைசஸ் எப்போ விளங்கும்? நாங்கள் ஒரு புக்கை ரீட் பண்ண விளங்குமா? விளங்கும். மனசு எடுக்க லேட் ஆகும். இதே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினா கிடைக்கும். அப்படி வாரத்தால தான் அந்த கஷ்டத்துக்கும் களைப்பும் தான் அல்லாஹ் தாலா நீங்கள் உம்ரா செய்யுங்க, ஹஜ் செய்யுங்க, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். ரைட்? எனவே அந்த உணர்வுகளை, அந்த ஃபீலிங்ஸோட எங்களுக்கு அந்த அதுகளை எங்களுக்கு கேரி பண்ணிட்டு வந்தோம்னு சொன்னால், சுமந்து வந்தோம்னு சொன்னால் சொர்க்கம் போகிறதுக்குரிய வாசல் எங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் அல்லாஹ் தாலா எங்களோட பாவங்கள் எல்லாம் மன்னிச்சு சின்ன பிள்ளையோட ஹார்ட் மாதிரி எங்களை அல்லாஹ் தாலா ஆக்குறார். காரணம், அப்படி ஒரு டயர்ட்னஸ்ஸை, அப்படி ஒரு சாக்ரிஃபைசஸை நீங்கள் ஃபீல் பண்ண சொல்லிட்டு. அதே மாதிரி சொர்க்கம் போகிறதுக்குரிய ஆறாவது வழி தான் அல் இன்ஃபாக்கு ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கிறது. அல்லாஹ் தஆலாவோட பாதையில் ஸ்பெண்ட் பண்ணுறதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்புகிற விஷயத்தை கொடுக்காம, நீங்கள் விரும்புகிற விஷயத்தை செலவு செய்யாம நன்மையை ஒரு காலம் அடைஞ்சு கொள்ளலாம். எப்படி? எனக்கு மூணு ஷர்ட்ஸ் இருக்குது, நான் விரும்புகிற பெஸ்ட்டை தான் கொடுக்கணும். நான் போட்டு நல்லா கழுகி வாஷ் பண்ணி கஞ்சா இனத்தை கொடுக்கலாம், அதில் நன்மை கிடைக்காது. அதே மாதிரி வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். நீங்க என்ன விஷயத்தை கொடுத்தாலும், என்னத்தை ஜக்கா செஞ்சாலும் சதக்கா செஞ்சாலும், நீங்க என்ன செஞ்சாலும் அல்லாஹ் தஆலா அறிவான். நீங்க இன்னைக்கு பார்க்குற விஷயம் என்னண்டா, ஒன்று நல்லதை கொடுக்கணும், அதே மாதிரி பியோர் ஹார்ட்டை நான் கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி சொர்க்கம் போகிறதுக்குரிய வாய்ப்பு கஷ்டம். உண்மையிலே அல்லாஹு தாலாவுடைய பாதையில செலவு செய்யற அர்த்தம் அல்லாஹு தாலாவுடைய திருப்தி, அவன் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதன் மூலமா எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும், அந்த ஒரு நோக்கமாக தான் இருக்கணும். ஓகே, மனிதர்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு, மனுஷனுக்கு முன்னால என்னைய கொஞ்சம் உயர்த்தி பேசுறதுக்கு, இல்லாட்டி என்னைய பத்தி இன்னொரு ஆள் உயர்த்தி பேசுறதுக்கு கொடுக்கலாம். ரைட்? எனவே பெருமைக்காக பீத்தி கொள்றதுக்கு கொடுக்கறது அல்லாஹ் தஆலா விரும்புறல்ல. எனவே இந்த செலவு செய்யறன்றது வந்து இப்படி இருந்தா தான் அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்வான், அதற்கான கூலி சொர்க்கம் கிடைக்கும். அதே மாதிரி நாங்கள் இன்னொன்று விளங்கிக்கிறோம், இந்த உலகத்தில் islam ஒன்று கொடுக்க சொல்லணும்னு சொன்னால் அதுக்கு நிச்சயமாக காரணங்கள் இருக்கும். ஒன்று, எங்கட பாவங்கள் மன்னிக்கப்படும். சக்கா ஜதக்கா, அதே மாதிரி அல்லாஹ் தஆலாவுடைய பாதையில் நாங்கள் செலவழிக்கிறதால எங்கட பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே மாதிரி பாவங்கள் நன்மைகளாக மாற்றப்படும். நாங்கள் செஞ்ச பாவங்கள் நன்மைகளாக மாறும். அதே மாதிரி எங்களோட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா நீக்குவான். நாங்கள் எத்தனை முறை எங்களோட லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம், பொய் இல்லை. அல்லாஹ் தஆலா வா தார வாக்குறுதி இல்லாட்டி அல்லாஹ் தஆலா தார ப்ராமிஸ் ஒரு நாளும் பொய்யாக சான்ஸ் இல்லை. அதே மாதிரி ரிஸ்கில் வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லாட்டி டெவலப்மெண்ட் வரும், அபிவிருத்தி ஒன்று வரும்.
நாங்கள் விளங்கிக்கிற ரிஸ்க் வந்து நாங்கள் கொடுத்தா நிறைய காசு வரணும், அப்படி அல்ல. அழகான பண்புகள் ஒரு ரிஸ்க், நல்ல உம்மா வாப்பா கிடைச்சிக்கிற ஒரு ரிஸ்க், நல்ல பிள்ளைகள் கிடைச்சிக்கிற ஒரு ரிஸ்க், ரைட்? எனக்கு கிடைச்சிக்கிற வேலை ஒரு ரிஸ்க், நான் வாழ்கிற அழகான வாழ்க்கை ஒரு ரிஸ்க். ஸோ இதெல்லாம் அல் இன்ஃபாக்கு ஃபீ சபீலில்லாஹ், allah தாலாவுடைய பாதையில் செலவு செய்யறதுல கிடைக்கிற விஷயங்கள். எனவே கடைசியான விஷயம், allah தாலாவுடைய திருப்தி கிடைக்கும். அவன் முகத்துக்காக நாங்கள் செலவு செய்யக்கொள்ள எங்களுக்கு திருப்தி கிடைக்கும். அந்த திருப்தியால் எங்களோட உள்ளம் ஒரு வகையான அமைதி அடையும், ரைட்? எனவே எங்களோட தர்மங்கள், எங்களோட சேரிட்டிஸ், அதே மாதிரி நாங்கள் கொடுக்குற விஷயங்கள் எனக்கு சம்திங் ஃபீல் பண்ண வைக்குதா, நான் அல்லாஹ்வோட நெருக்கமாகிறேன், இல்லாட்டி இந்த நான் இப்படி செலவு செய்கிறதால சுருக்கம் ஒன்று எனக்கு கிடைக்கும் ஃபீல் பண்ண எனக்கு சான்ஸ் கிடைக்குதா, அல்ஹம்துலில்லாஹ். அப்படி இல்லையா, நாங்கள் சொர்க்கம் போகிறதுக்கு எப்படி செலவழிக்கணும்னு நாங்கள் பார்த்து அந்த வேலையை நாங்கள் பார்க்கணும்.
أشهد أن محمدا رسول الله.